ஓம் ஸ்ரீ மகேஸ்வரே. ஓம் ஸ்ரீ கம் கணபதயே நமோ நம. வரதவே சர்வகணமே தர்மானே ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மகே விஷ்ணுபத்னஞ்ச தீமகே தன்னோ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வெள்ளாளகுண்டம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவாலயம் கும்பாபிஷேக நிகழ்வு மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சிவனடியார்களும் சிவபக்தர்களும் ஆன்மீக அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் குடும்பத்தினோடு கலந்து சிவ அருளை பெற்று சென்றனர். இந்த சிவாலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உலகத்தில் உயரமான அதிகார நந்தி பகவான் இதுவே ஆகும். நாற்பத்தி ஐந்து அடி உயரமான நந்தி பகவான் நேற்று பிரதிஷ்டை செய்து புனித கலசத்தில் நீர் ஊற்றப்பட்டது. ராஜலிங்கேஸ்வரர் சிவாலயத்தில் அமைந்துள்ள இந்த அதிகார நந்தி பகவான் நாற்பத்தி ஐந்து அடி உயரமான நந்தி பகவான். இது மிகவும் உயரமானதாகும். உலகத்தில் இதுவே உயரமான நந்தி பகவான் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. இந்த நந்தி பகவானின் வயிற்றுக்குள் சிவன் பதினைந்து அடி உயரத்தில் அமைந்துள்ளார். இவரை ஒருமுறை வணங்கி வந்தால் நமது கஷ்டங்கள் அனைத்தும் மற்றும் தடைகள் அனைத்தும் விலகும். நேற்று காலை வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் முழங்க நேற்று நந்தி பகவானுக்கும் ராஜலிங்கேஸ்வரருக்கும் புனித கலச நீர் ஊற்றப்பட்டு மறுபடி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான சிவனடியார்களும் சிவ பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிவ அருளை பெற்றனர். நேற்று காலை முதலே வேத விற்பனர்களின் ஹோமம் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சிவனடியார்களும் சிவபக்தர்களும் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவ அருளை பெற்றனர். நேற்று காலை சரியாக ஒன்பது நாற்பத்தாறு மணிக்கு கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு முறைப்படி கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு புனித நீரை தெளித்து கொண்டனர்.
உலகின் மிக உயரமான அதிகார நந்தி பகவான் என்ற பெயரை நேற்று சேலம் மாவட்டத்தில் வெள்ளாளகுண்டத்து கிராமத்தில் அமைந்துள்ள ராஜலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள அதிகார நந்தி பகவான் இந்த சிறப்பை பெற்றுள்ளார். இதனால் முதன் முதலில் உலகின் உயரமான நந்தி பகவான் என்ற பெருமையை ராஜலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள அதிகார நந்தி பகவான் பெற்றுள்ளார். இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் குடும்பத்தினோடு வந்திருந்து சிவ அருளை பெற்றனர்.
ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரன்ற மிக பிரம்மாண்டமான ஒரு சிவாலயம் உருவாயிடுச்சு. இந்த ஆலயத்துல உலகிலேயே உயரமான நாற்பத்தி ஐந்து அடி உயரத்துல நந்தி பகவானை வடிவமைச்சிருக்கிறோம். இது கட்டுறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாங்க சரி இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஜாதகம் பார்த்துட்டு இருந்தோம். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், உத்தர தோஷம், இது மாதிரி தோஷத்துக்காக சில பரிகாரங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது எனக்கு கனவுல சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு. நீங்க எனக்காக ஒரு ஆலயத்தை கட்டுங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய கனவுல காட்சி கொடுத்ததுனால இன்னைக்கு சொந்தமா ரெண்டு ஏக்கரா வாங்கி இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மகா நந்தியை வடிவமைச்சிருக்கிறோம். நாங்க நான் பாத்தீங்களா பிறக்கும் போதே என்னுடைய கால் ஊனமா இருக்கும். எனக்கு இப்ப வயசு பாத்தீங்களா நாற்பத்தி மூணு ஆகுது. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. ஏதோ அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்துல ஒரு ஆலயத்தை எழுப்பணுமேன்னு சொல்லி முயற்சி பண்ணி இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் உருவாயிருக்குது. என்ன இந்த ஆலயத்துடைய சிறப்புனா, எல்லா சிவன் கோயிலையும் நந்தி இருக்கும். ஆனா நந்திக்குள்ளார போய் வணங்கணும் அப்படின்னா எல்லா சிவன் கோயிலையுமே நந்தி இருக்கும். ஆனா நந்திக்குள்ளார போய் வணங்கணும் அப்படின்னா எந்த கோயிலுமே இல்லை. ஆனா இந்த ஆலயத்துல உருவாக்கி இருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார பதினைந்து அடி உயரத்துல சிவபெருமான் இருக்கிறாரு. ஒரு முறை நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில எது கேட்டாலும் கிடைக்கும், நினைச்சதெல்லாமே நிறைவேறும். இப்படிக்கு உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.